வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஜாதகம் சேலத்தில் பிறந்த ஜாதகம். சேலத்தில் பிறந்தது. என்ன ஜாதகம் அப்படின்னா, சிம்ம லக்னம், கன்னி ராசி, உத்தர நட்சத்திரம். இந்த ஜாதகத்தினுடைய கட்டம் மேலே வரும், பார்த்துக்கோங்க. இந்த ஜாதகத்துக்கு சி சிம்ம லக்கணம், கன்னி ராசி, நட்சத்திரம் வந்து உத்திராடமும் வந்திருக்கு. இவர் பிறந்த வருஷம் வந்து முப்பத்தி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இவருக்கு வயசு வந்து நாற்பத்தி மூணு வயசு மூணு மாதம் பன்னெண்டு நாள் ஆயிருக்கு. இவருக்கு வந்து நடக்கிற தசை வந்து பிறக்கக்குள்ள இருப்பு திசை, சூரியன் திசை நாலு வருஷம் மட்டுமே. அதுக்கப்புறம் சனி தி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் திசை, சந்திரன் திசைக்கு அடுத்து செவ்வாய் திசை, செவ்வாய் திசைக்கு அடுத்து ராகு திசை. ராகு திசை இவருக்கு நல்ல யோகத்தை கொடுத்துச்சு. ராகு திசை மிகப்பெரிய நன்மைகளையும் செஞ்சிச்சு. ராகு திசைக்கு அப்புறம் வந்த குரு திசை, குரு திசை ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு. இப்போ நடப்புல குரு திசை இருக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும். இப்போ ராகு குரு திசையில சனி புத்தி நடக்குது. குரு திசையில சனி புத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி திசை நடக்குது. இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி புத்தி நன்மைகளை செய்யலை. குரு திசை சனி புத்தி நன்மைகளை செய்யலை. ஏன்னு கேட்டிங்களா, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல உட்காந்து இந்த இவருக்கு இந்த சனி புத்தி ஆரம்பிச்சதுல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகளும் அவமானங்களும் பெண்கள் சம்பந்தப்பட்ட அவமானங்களை தான் அதிகமாக இவர் இது பண்ணிருக்கிறாரு. பெண்களால் அவமானப்பட்டிருக்கிறாரு, நிறையா துன்பப்பட்டிருக்கிறாரு, விடிய விடிய தூங்காம இருந்திருக்கிறாரு. இந்த சனி எதனால் அந்த சனி குரு திசை சனி புத்தி நன்மை செய்யலை அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா சனியோட சேர்ந்த குரு நன்மையை செய்யாது அப்படிங்கிற அமைப்புல குரு திசை சனி புத்தி ஆரம்பிச்சதுல இருந்து இவருக்கு பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் எல்லாமே கொடுத்துருக்கு. இவர் இவருடைய ஜாதகம் எனக்கு நெருங்கிய நண்பர்களுடைய ஜாதகம் தான். பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு சனி புத்தி ஆரம்பிச்சதுலேருந்து மன உளைச்சலும் மன கஷ்டங்களும் இவருக்கு அதிகமாக இருக்கு. ரெண்டாம் இடத்துல சனி இருந்து பணத்தை கெடுத்து குடும்பத்தை கெடுத்து பணத்தையும் கெடுத்துருச்சு, குடும்பத்தையும் கெடுத்துருச்சு இந்த சனி திசை, இது சனி புத்தி. அதனால இந்த குரு இந்த குரு திசையில இந்த சனி புத்தி சில நன்மைகளை செய்யவே செய்யாது, தீமைகளை மட்டுமே அதிகமாக செய்யக்கூடிய அமைப்புல இந்த சனி புத்தி நடந்துட்டு இருக்கு. இந்த சனி புத்தி முடிகிற வரைக்குமே இவருக்கு மன உளைச்சல் இருந்துதான் இருக்கும்.
இவருக்கு பார்த்தீங்களா சுக்கிரன் நீச்சமாயிருக்கு. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் நீச்சம், குரு, புதன், சந்திரன் இத்தனை பேர் இருந்தும் வளர்பிறை நோக்கி போற சந்திரன் தான் இருந்தாலும் நன்மைகளை செய்யலை. ஏன்னா நீச்சனோட சேர்ந்த குரு நன்மைகளை செய்யாது அப்படிங்கிறபடியும் இந்த குரு திசை ஃபுல்லாவே நன்மைகளை பெருசா எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா லக்னாதிபதி லக்னத்திலே சூரியன் ஆட்சி பெற்றதுனால இவர் எவ்வளோ அடிச்சாலும் தாங்குவார். அந்த மாதிரியான அமைப்பு ஜாதகம். இவருக்கு வயசு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி மூணு வருஷம் மூணு மாசம் பன்னெண்டு நாள் ஆகுது. இவருக்கு இந்த தசை முழுக்க, இந்த குரு திசை முழுக்க பெரிய நல்ல பலன்களை செய்யாது. ஆஹ் இந்த சனி புத்தி வரைக்கும் ஓவர் மன உளைச்சலும் அடுத்த மாசம் ஆஹ் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இவருக்கு வந்து இந்த மன உளைச்சல்கள் குறையாது, பணப்பற்றாக்குறை இருந்தே இருக்கும். ரெண்டாம் இடத்துல இருந்து சனி கெடுக்கும். சனி சனியும் குருவும் இருக்கிறதுனால பணம், குடும்பம் இது எல்லாமே இது இருக்கும். ஆனா ஆஹ் குரு திசை முடிகிற வரைக்குமே குடும்ப குடும்பம் வந்து பெரிய குடும்பத்துல நல்ல பலன்களை செய்யாது. இவருக்கு அவமானங்கள், பெண்கள் அதிகமா சுக்கிரன் நீச்சமாகி சனி புத்தி நடக்கிறதுனால பெண்கள் மூலம்தான் அவமானம் வந்திருக்கு இவருக்கு. பெண்களால தான் இவர் பல பிரச்சனைகளை சந்திச்சாரு. ஊரை விட்டு வெளியில போற அமைப்பெல்லாம் கூட வந்தது. ஆஹ் இந்த சனி புத்தி முடிகிற வரைக்கும் இவருக்கு நல்ல பலனே சொல்ல முடியாது. அடுத்து வர புதன் புத்தி ஏதோ ஓரளவுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு சனி புத்தி அளவுக்கு மோசம் இருக்காது. இவருக்கு வந்து சனி திசைக்கு சனி திசை நல்லா இருக்கும். சனி திசை வயசான காலத்துல வருது, வந்தாலும் இவருக்கு வந்து சனி திசை நல்ல பலனையும் நன்மையே செய்யும். வணக்கம் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சனியை பத்தி அடுத்த வீடியோவில்.